மின் கட்டண உயர்வை கண்டித்து போராட்டம் நடத்தியதற்காக வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறைக்கு அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அறவழியில் போராட்டம் நடத்தியதற்காக பொய் வழக்கு தொடர்ந்துள்ளதாக கூறியுள்ள அவர், அதை சட்டப்படி எதிர்கொள்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மின்சார கட்டண உயர்வை கண்டித்து சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் போராட்டம் நடத்தியதற்காக தன் மீதும் நூற்றுக்கும் மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீதும் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக அரசின் தூண்டுதலில் சென்னை காவல்துறை கட்டவிழ்த்து விட்டுள்ள இந்த அடக்குமுறையும் பொய் வழக்கு பதிவும் கடுமையாக கண்டிக்கத்தக்கவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின் கட்டண உயர்வை எதிர்த்து வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடத்த அனுமதி கோரி பாட்டாளி மக்கள் கட்சியின் மத்திய சென்னை வடக்கு மாவட்ட முன்னாள் செயலாளர் பி கே சேகர் சென்னை மாநகர காவல்துறையின் நுண்ணறிவு பிரிவு உதவி ஆணையர் திரு சங்கரலிங்கம் என்பவரிடம் மனு அளித்தார். அதை ஆய்வு செய்த காவல்துறை வள்ளுவர் கோட்டம் அருகில் போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என்று கூறி எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் போராட்டம் நடத்தி கொள்ள வாய்மொழியாக அனுமதி அளித்தது. அதன்படிதான் அங்கு போராட்டம் நடத்தப்பட்டது. எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் போராட்டம் நடத்துவதற்காக காலை முதலே தொண்டர்கள் கூடிய நிலையில் அவர்களை காவல்துறையினர் தடுக்கவில்லை. போராட்டத்தில் பங்கேற்க வந்த என்னிடமோ பிற தலைவர்களிடமோ போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று கூறவில்லை. மாறாக போராட்டத்திற்கு பாதுகாப்பு அளித்தனர். இத்தகைய சூழலில் போராட்டம் முடிவடைந்த பிறகு அனுமதியின்றி போராடியதாக வழக்கு பதிவு செய்திருப்பது மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. மின் கட்டண உயர்வை கண்டித்து நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நடைபெறும் ஊழல்கள் குறித்து ஆதாரங்களுடன் நான் பேசினேன். தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்டு இன்னும் செயல்படுத்தப்படாத மின் திட்டங்கள் குறித்து ஆதாரங்களுடன் விளக்கினேன். அவை மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல்தான் பாமகவினர் மீது பொய் வழக்கு பதிவு செய்ய திமுக அரசு தூண்டியுள்ளது. சென்னை மாநகர காவல்துறையும் அதை அப்படியே செயல்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி எட்டு படுகொலைகள், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஆறு படுகொலைகள் மற்றும் பதினெட்டு கூலிப்படை கொலைகள் நடந்துள்ளன. இவற்றை தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
இப்படியாக கடந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் ஏறக்குறைய ஐந்தாயிரம் படுகொலைகள் நிகழ்ந்திருக்கும் நிலையில் அவற்றை தடுக்க தமிழக அரசாலும் காவல்துறையாலும் முடியவில்லை. கள்ளக்குறிச்சியில் நடந்தது போன்ற கள்ளச்சாராய சாவுகளை தடுக்க முடியவில்லை. கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்த முடியவில்லை. சந்து கடைகள் எனப்படும் சட்டவிரோத மது கடைகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. மாறாக மக்களை பாதிக்கும் மின் கட்டண உயர்வை கண்டித்து போராட்டம் நடத்தினால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வழக்கு பதிவு செய்கிறது திமுக அரசு. பாமக நெருப்பாற்றில் நீந்தி வந்த கட்சி, அடக்குமுறைகளை சந்தித்து வளர்ந்த கட்சி. இத்தகைய பொய் வழக்குகள் மூலம் எங்களை கட்டுப்படுத்திவிட முடியாது. மின் கட்டண உயர்வை கண்டித்தும் திமுக அரசின் மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்தும் அறவழியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டம் தொடரும். சென்னையில் போராட்டம் நடத்தியதற்காக காவல்துறை தொடர்ந்துள்ள பொய் வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வோம் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.